ஒரு கட்சி தலைவர் வந்து, தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் வந்து எல்லா படித்த குழந்தைங்களுக்கும், படிப்பில் முதல்ல வந்த குழந்தைங்கள் அனைவருக்கும் ஒரு கௌரவமான ஒரு பெரிய இடத்துல கூப்பிட்டு எல்லாரையும் கௌரவப்படுத்தினாங்க. அதுக்கு பெற்றோர்கள் எல்லாருமே எல்லா மாவட்டத்திலிருந்தும் எல்லா பெற்றோர்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டவங்களுக்கு தலா ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சில் எல்லாருக்கும் பரிசு தொகையும் தங்க மோதிரமும் வழங்கப்பட்டது. அதுல இந்த velmurugan நாய்க்கு என்ன வந்துச்சு? அந்த velmurugan நாய்க்கு என்ன வந்துச்சு? அந்த நாய் கொடுத்ததா காசு? அந்த நாய் கொடுக்கலல்ல. அட velmurugan நாயே, நீ எதுவா இருந்தாலும் டைரக்டா ஃபேஸ் பண்ணு நாயே. 10 பேர் மத்தியில பேசுறிய நாயே, அந்த 10 பேர்ல ஒருத்தவங்க வந்து வாங்கியிருக்க மாட்டாங்களா? நீ ஏன் நாயே அந்த மாதிரி எல்லாம் பேசுற? ஒரு கட்சி தலைவரை முதல்ல மரியாதையா பேச கத்துக்க. மேடை போட்டு பேசிய நாயே, அந்த இடத்துல நான் இருந்திருந்தேன்னா செருப்பால அடிச்சிருப்பேன் நாயே உன்னை நானு. என்ன பேசுற நாயி? படிச்சவங்கள ஒரு அவங்க பிறந்த பிறப்பாதானே நினைச்சு எல்லாரையும் வர சொல்றாங்க. கூட பிறந்த அண்ணன் தங்கையால நினைச்சுதானே அவர் கட்சி தலைவர் வர சொல்லியிருக்காரு. உனக்கு என்ன நாயி? உனக்கு என்ன அறிவு கட்ட நாயே? velmurugan அறிவு கட்ட நாயே, உனக்கு எங்க அறிவு இல்லையா நாயி? உன் புள்ள படிக்குதா நாயே? உன் புள்ள படிச்சிருந்தாலும் உன்னை ஜாதி மதம் எதையும் பார்க்காம தான் நாய் அங்க வர வச்சு குழந்தைங்களை அழைத்து செல்ல பிள்ளைங்களை எல்லாரையும் ஒரு கட்சியோட தலைவர், தவெகவின் தலைவர், கட்சி தலைவர் திரு விஜய் அவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு சூப்பரா கௌரவப்படுத்தி அனுப்பிச்சாங்க நாயே. படிப்புக்கு முன்னுதாரணம் கொடுக்குறாரு நாயே. இப்ப ஆண்டுகிட்டு இருக்க கட்சி கொடுக்கல நாயே, புரியுதா உனக்கு? இப்போ ஆண்டுகிட்டு இருக்க கட்சி இத மாதிரி குழந்தைகளை எல்லாரையும் கூப்பிட்டு கௌரவப்படுத்தல நாயி. வர்றதுக்கு முன்னாடி, ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு குழந்தைங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு 2 வருஷமாகவே எல்லாருக்கும் ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்காங்க. அது யாருக்கும் தெரியாது. இப்ப கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் குழந்தைங்களை ஊக்கப்படுத்துறாங்க. ஊக்கப்படுத்துறதுல அரசியல் என்ன நாயி? வந்து குழந்தைங்க தான் நாயி பேசுச்சு. அவரு தான் பேசினாரா நாயே? நீ பாத்தியா velmurugan நாயே? 10 பேருக்கு மத்தியில, 10 ஜனங்களுக்கு மத்தியில எதுக்கு நாய் பேசுற? உனக்கு என்ன தகுதி இருக்கு நாயே? எச்ச பொறுக்கி நாயே, velmurugan நாய் நாயே பாத்துக்கோ. பெண்கள் அனைவரும் அவரோட சேர்ந்து இருக்கிறாங்க. பத்தாவதுக்கு குழந்தைகளும் சேர்ந்து விட்டாங்க. ஒன்ன மாதிரி தெருப்பொறுக்கி நாயெல்லாம் பேசுறதுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. அவரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது. என்னோட அண்ணன் பொண்ணு அதுல அவார்டு வாங்குச்சு, புரியுதா? படிப்புக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க, அதுல அரசியல் எங்க நாய வந்துச்சு? கூத்தாடின்ற என்ன கூத்தாடி நாய? கூத்தாடி தன்னோட காசை தான் செலவு பண்ணார். உயிரை பணைய வச்சு செலவு பண்ண காசை தான் குழந்தைங்களுக்காக செய்யறாரு நாயே. இது கூத்தாடி நீ எப்படி நாய் சொல்ற? எச்ச பொறுக்கி velmurugan நாயே, நீ எந்த கட்சியில நாய் இருக்க?
கட்சியில இருந்தா ஒழுங்கா பேசணும்னு உனக்கு தெரியாதா? உன் கட்சியோட தலைமை உனக்கு சொல்லி கொடுக்கலையா? இல்ல நீ தான் தலைமையா? நீ தலைமையா இருந்தா உனக்கு கீழே இருக்கிறவங்க எப்படி நாய் இருப்பாங்க? ஒரு நல்ல ஒரு கட்சிய ஒரு கட்டமைப்பை எப்படி கொண்டு வரணும்னு thalapathy vijay அவர்களை பார்த்து நன்றாக தெரிந்து கொள் நீ ஃபர்ஸ்ட், புரியுதா? குழந்தைகளை கூப்பிட்டு கௌரவப்படுத்தினதுக்கும் நீ பேசுறதுக்கும் என்ன நாய் சம்பந்தம்? எச்ச பொறுக்கி களவாணி நாயே. இன்னும் ஒரு தடவை அந்த கட்சியோட தலைவரை பற்றி தரைக்குறைவாக பேசினால் அனைத்து பெண்களும் உன் வீட்டில் செருப்பை எடுத்துக்கொண்டு வருவோம். அதில் நல்லாக தெரிஞ்சுக்கொள். செருப்பை எடுத்துட்டு வருவாங்க. அந்த நிர்வாகிகளுக்கு தெரிஞ்சுனா என்ன நாய பண்ணுவ? என்ன பண்ணுவ நீ? கரெக்டா பேச கத்துக்கோ. முதல்ல பேசியிருந்தீன்னா நீ ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருப்ப. நீ பேச தெரியாம இத மாதிரி பேசிட்டு இருக்க, புரியுதா? உன்னெல்லாம் அசிங்கமா திட்டுறதுக்கு எனக்கு வாய் வரல. நேரா வந்தா நாயா உன்னெல்லாம் நான் செருப்பாலே அடிப்பேன், புரியுதா? ஏன் நாய ஒரு அப்பன் ஸ்தானத்துல இருக்காரு அவரு, கிட்டத்தட்ட 51 வயசு ஆக போகுது. ஒரு அப்பன் ஸ்தானத்துல தோள் மேல கையை போடுறதுல உனக்கு என்ன நாய் வந்துட போகுது? பெத்தவங்களே அதை பத்தி ஒன்னும் சொல்லல நாயே, அப்பன் மாதிரிதான் அவரும், புரியுதா? ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து தான் அவர் எல்லாமே செஞ்சிருக்காரு. உனக்கு என்ன நாயி அதுல? உனக்கு அறிவில்லையா நாயே? எச்ச பருகி. ஒரு மீட்டிங்ல பேசுறதுனா எப்படி தெரிஞ்சுக்கோ நாயே, தெரிஞ்சுட்டு பேசு நாயே. ஒரு கட்சியோட தலைவரை பத்தி அவர் இழிவா பேசாத என்னைக்குமே, புரியுதா உனக்கு? நாயே உன்னை பத்தி பேசினா எனக்கு டைம் தான் வேஸ்ட். தமிழக மக்களே அனைவரும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்க. இப்பவே இப்படி நடந்துட்டு இருக்கு. இனி கொஞ்ச நாளா இந்த நாயெல்லாம் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா எப்படி நடக்கும்? ஏற்கனவே ஆட்சி ஒழுங்கா நடக்கல, இந்த நாய் ஆட்சிக்கு வந்ததுன்னா இனி எப்படி நடக்கும்? அதனால இவரை மாதிரி உள்ள சில தற்குறிகள் எல்லாத்தையும் படிக்காத நாய்கள் அனைவரையும் ஓட்டி விட்டுருங்க. இவரெல்லாம் வந்து ஒதுக்கி விட்டுருங்க. தமிழக மக்கள் உங்களை எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டுருவாங்க. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் நாயே, நீ பேசாத நாயே. உன்னை இதுக்கு மேல கேவலமா பேசுறதுக்கு வலைதளத்துல போகும்போது பயமா இருக்கு நாயே, வேற ஒண்ணும் இல்ல, புரியுதா? வலைதளத்துல போகுன்றதுனாலதான் நான் அப்படி சொல்றேன். ஏன்னா ஒரு பொம்பளையா இப்படி எல்லாம் பேசக்கூடாது. ஏன் நாயை அப்படி பேச வைக்கிற? எச்சா பொறுக்கி.
Velmuruganன்றவர் வந்து எங்கள் அண்ணனை வந்து அனாவசியமாக பேசிக்கிறாரு. அவர் தவறான வார்த்தைகளை பேசுகிறார், மகா கோடி தப்பு. எங்கள் அண்ணனை பேச அந்த புறம்போக்கு நாய், அந்த எச்சக்கலை நாய், பொறுக்கி நாய்க்கு எங்கள் அண்ணனை பேச துளியளவு கூட தகுதி இல்லாத நாய் எங்கள் அண்ணனை பேசிக்குது. அது மகா கோடி தப்பு. மொதல் அவங்க ஃபேமிலியில் இருக்கிற சுச்சுவேஷனை போய் ஃபஸ்ட்டு பார்க்க சொல்லு. பொண்டாட்டியை கட்டின பொண்டாட்டியை துரோகம் பண்ணிட்டு இடத்த அபகரித்த நாய். இந்த நாய் வந்து மற்றவங்க பற்றி பேச தகுதி இல்லாத. எங்கள் அண்ணன் வந்து எல்லா பெண்களையும் வந்து சிங்க பெண்ணாக பார்க்குறவர். அப்படியேப்பட்ட மனுஷன் இடத்துல வந்து எங்கள் அண்ணனை பேச, இவன்லாம் மாட்டினான்னா ஓட்டா செருப்பை கைட்டு அடிப்பேன் பசங்களை. இவன்லாம் என் அண்ணனை பேச என்னத்துக்கு புறம்போக்கு நாய், இவன்லாம் பேச எங்கள் அண்ணனை பேசுறது தகுதி இல்லாத நாய், இது எதுக்கு பேசுது? எச்சகல நாயை. இந்த நாய்க்கு என்ன தகுதிக்குது எங்கள் அண்ணனை பேச? எதுவாக இருந்தாலும் வந்து நாங்கள் பேச இறங்க ஆரம்பித்தோம். மொத்த நாடு ஈனப்பிறவின்னு சொல்லிக்கிறான் தமிழ்நாடு. இவன் எங்க இருந்தா? இவன் ஈனப்பிறவி நாய். இந்த நாய் வந்து எங்கள் அண்ணனை பேச தகுதி இல்லாத நாய், இது எதுக்கு பேசுது? எதுக்கு பேசுகிறான் இவன்? புறம்போக்கு நாய், எச்சக்கலை நாய். எங்களெல்லாம் அதை பார், எங்கள் எதிர்கெல்லாம் மாட்டினேன்னு வச்சுக்க, சா வச்சிருவேன். பொம்பளைன்னு கூட பண்ண செருப்பை கைட்டு அடிப்பேன் புறம்போக்கு நாயே. எங்கள் அண்ணனை பேசுறேன். எங்கள் அண்ணன் வந்து என்ன தகுதியில் இருக்கிறாரு, எங்கள் அண்ணனை பேசுறதுன்னு இருக்கு. எல்லாருமே அரவணைச்சின்னு எல்லாருக்கிட்டையும் ஒரு தகுதியோடு பேசுவார் எங்கள் அண்ணன். எங்கள் அண்ணன் எங்களெல்லாம் ஒரு சிங்கப்பெண்ணாக பார்த்துன்னு இருக்கிற இடத்துல நீ பேச நீ யாரா புறம்போக்கு நாயே?
velmurugan அவர்களே, உங்களுக்கு என்ன தெரியும் எங்க அண்ணனை பத்தி? நீங்க தப்பு தப்பா பேசுறீங்க. யாரை ஏத்தி விட்டு யாரை இங்க இது பண்ணலாம்னு பாக்குறீங்க? கும்பல்ல கோவிந்தா போடலாம்னு இருக்கிறீங்களா? ஒரு மைக்கு கச்சா எது வேணாலும் நீங்க பேசிடுவீங்களா? அவர் ஊக்கத்தொகை மட்டும்தான் கொடுக்க வந்தாரு. நீங்க அதுல இருந்து சித்தாரிச்சு அதுல ஒரு கேள்வியை கண்டுபிடிச்சு நீ மைக்கு கிடைச்சது நீ ரொம்ப பேசாத, புரியுதா? எங்க அண்ணன் வந்து எங்களுக்கு அண்ணனாவோ எங்க அம்மாக்கு அவர் பிள்ளையாவோ என் தம்பிங்களுக்கு சகோதரனாவோ தெரிகிறாரு. நீ எப்படி எங்களை சொல்லுவ? எங்க சகோதரங்களே எங்களை எதுவுமே சொல்றது இல்ல. நீ எப்படி எங்க அண்ணனை நீ சொல்லுவே? நீ உன்னுடைய சம்பாத்தியம் நீ ஒண்ணும் குடுங்கல, நீ ஒண்ணு புடுங்கல. அங்க அவர் சம்பாத்தியில அவர் உழைப்பினால எங்களுக்கு தராரு, அதை நாங்க வாங்குறோம். உனக்கு என்ன தோணுது? உனக்கு மைக்கு கச்சா எது வேணாலும் பேசுவ, எது வேணாலும் கொள்ளுவ, இதுல உனக்கு உரிமையே கிடையாது. எங்க அண்ணனை பத்தி பேச உனக்கு தகுதியே கிடையாது. என்ன கொண்டு நீ பேசுவ? நீ மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும் எங்க அண்ணன் கிட்ட. நாங்க அவர் அண்ணனா பாக்குறோம். இத்தனை வயசுல இருந்து அவர் ரசிக, புரியுதா? நாங்க எவ்வளவு இதுவா பேசுவோம். அவர் எங்களுடைய சொந்தமா பாக்குறோம், எங்களுடைய நண்பரா பாக்குறோம், எல்லாமே அவர் தான் எங்களுக்கு, புரியுதா? எப்பவுமே எல்லாமே thalapathy தான். இன்றும் thalapathy, அன்றும் thalapathy, என்றுமே thalapathy. எங்களுக்கு thalapathy மட்டும்தான், புரியுதா? எங்க அண்ணனை பேசவே கூடாது. அது சட்டவிரோதமா நீ எங்களுக்கு நீ வந்து மன்னிப்பு கேட்கணும் எங்க அண்ணன் கிட்ட. இல்லையா பெண்கள்லாம் சேர்ந்து நாங்க ஒரு போராட்டம் பண்ணுவோம். இதெல்லாம் என்ன முடிஞ்சதோ நீ புடிங்கோ, பாத்துக்கலாம். இதெல்லாம் நாங்க யாரெல்லாம் இறங்குறோமோ எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் நாங்க உக்காருவோம், புரியுதா? நாங்க எல்லாம் சேர்ந்து நாங்க கண்டனம் தெரிவிப்போம். நீ மன்னிப்பு கேட்கணும் அண்ணன் கிட்ட. நீ மன்னிப்பு எப்ப கேட்டு ரீல்ஸ் இதுல யூடியூப் மூலியமா எங்களுக்கு வருதோ அப்பதான் உனக்கு. இல்லையா நாங்க கண்டனம் கேட்போம், நாங்க போராட்டம் பண்ணுவோம். உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ, நாங்களும் பாத்து.
தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரே velmurugan அவர்களே, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு விஜய் அண்ணாவை பத்தி பேசுறீங்க? அவர் வந்து எப்பவுமே படிப்பு விஷயத்துல கட்சி இருக்கிறதுனால இல்ல, கட்சி இல்லாமலே அவர் எவ்வளவு உதவி எங்களுக்கு செஞ்சிருக்கிறாரு. பெண்களுக்கு மரியாதைன்னா என்னன்னு அவருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா? அவர் வந்து 2000 ஸ்டூடெண்ட் இல்ல 5000 ஸ்டூடெண்ட் கூட அவர் செய்யறாரு. அவர் பணத்தை வச்சு செய்யறாரு. இந்த கட்சி விஷயத்தை அவர் இழுக்கவே மாட்டார். அவரு எதுவுமே எதிர்பார்க்காத செய்யறவர் அவர். அவரை பத்தி பேச உங்களுக்கு என்ன தகுதியா இருக்கு? உங்க வீட்டுல அக்கா தங்கச்சிங்க வந்து நீங்க போய் பாக்குறீங்க, மேல கை வச்சா கட்டி பிடிச்சா நீங்க தப்பா நினைப்பியா? அதே போலதானே அவரை நாங்க நினைக்கிறோம். எங்க வீட்டு பிள்ளைய தான் நாங்க நினைக்கிறோம். எங்க பிள்ளை வேற இல்ல, அவரு வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான். எங்களோட தலைவர்ன்றது வந்து அது வேற விஷயம். எங்களோட பிள்ளை அவரு ஃபர்ஸ்ட். அவர் வந்து எங்க அண்ணன் தம்பி எல்லாருக்குமே அப்படிதான் பழகுறோமே தவிர உன்ன மாதிரி தப்பான எண்ணத்துல யாருமே பழக மாட்டாங்க. பெத்தவங்க நாங்களே இருக்கிற போது என்னோட புள்ள நினைச்சு என் தங்க என் பொண்ணு மேல கை போடுறாங்க. அதுக்கு நீ ஏன் இப்படி பேசுற தப்பா? velmurugan பேரை வச்சுக்கிட்டு, தமிழுக்கு பேர் அவர் தான், கடலோட பேரை வச்சுக்கிட்டு தப்பா பேசுறியே. சோறு தின்ற வேற எதனா தின்றியாடா நீ? சாப்பாடு தானே சாப்பிடுற, வேற எதுவும் சாப்பிடல. ரோட்ல கடற்கரை சாப்பிடறவங்க தான் அப்படி பேசுவான். அவரோட தகுதி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்படி பேசுவான். நீங்க அது எதுவுமே தெரியாத அளவுக்கு பேசுறீங்களே அவரை பத்தி. விஜய் அண்ணா பத்தி உனக்கு என்ன தெரியும்? அவரை பத்தி பேச தகுதி இல்லை உனக்கு.
நான் அவர் எப்பவுமே எங்க எல்லா பெண்களுக்குமே அவரு முன்னுரிமை கொடுக்குறாரு. அவரு அக்கா தங்கச்சி கூட, அவர் தங்கச்சி கூட பிறந்திருக்கிறாரு. அதனால அது என்ன என்னன்னு தெரியுது. நீ அக்கா தங்கச்சி கூட பிறந்தவனா, நீ எப்படி பேசுவ அந்த வார்த்தையெல்லாம்? அப்படி பேச உனக்கு தகுதி கிடையாது. நீங்க அவரை பத்தி பேசுனதுக்கு பொதுமக்கள் நாங்க எல்லாருமே சேர்ந்து அவரை நீங்க பேசுனது உங்களை நாங்க மறுமை கண்டிக்கிறோம். நீங்க அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும். அப்படி கேட்கலன்னா தமிழ்நாட்டு மக்களுங்க எல்லாருமே, பெண்கள் எல்லாருமே போராட்டம் நடத்துவோம். நடத்தணும்னா உங்க மேல வண்டி நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும். அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க ஃபர்ஸ்ட். நீங்க பேசுறது தப்பு. எப்படி பொம்பளைங்களை வச்சு அப்படி பேசுவீங்க? உங்க வீட்டு பொம்பளைங்களை யாருனாச்சும் அக்கா தங்கச்சிங்க வந்து உன் அம்மா வந்து உன்னை மேல ஐயோ மவனேன்னு கட்டி பிடிக்கிற போது அப்ப நீ தப்பா நினைப்பியா? உன் அம்மா வந்து உன்னை கட்டி வந்து பொண்டாட்டியா நினைப்பியா, அம்மாவா நினைப்பியாடா? ஃபர்ஸ்ட் அதை சொல்லுடா ஃபர்ஸ்ட். நீ அதை விட்டுட்டு நீ அண்ணாவை கட்டி பிடிக்கிறாங்க, புள்ளைங்களை குடும்ப பண்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்றியே. அவர் செய்யறதுனால நாங்க அப்படி பண்ணல. அவர் எப்பவுமே அப்படிதான். அவர் சின்ன எங்களுக்கு வந்து புள்ளையா நினைக்கிறோம், அம்மாவா நினைக்கிறோம், அப்பாவா நினைக்கிறோம், அண்ணன் தம்பியா நினைக்கிறாங்க எல்லாருமே. அப்படிதான் நாங்க நினைக்கிறோமே தவிர உன்ன மாதிரி தப்பான எண்ணத்தை நாங்க பார்க்கவும் மாட்டோம், தப்பான எண்ணத்துல இருக்கவும் மாட்டோம். அவரு அப்படி நினைச்சதே கிடையாது யாரையுமே. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா இருக்கிறாங்க கூட அவங்கள மாதிரி தான் நினைப்பாங்க. அக்கா தங்கச்சின்னா எங்களை அக்கா தங்கச்சி தான் நினைப்பாரு. உன்ன மாதிரி தப்பான எண்ணத்துல வச்சுட்டு அப்ப நீ 10 பேர் உன் பொண்டாட்டியும் உன் பிள்ளைங்க உனக்குன்னு பொண்ணு இருக்குல்ல, அப்ப போய் அவங்க அண்ணனை கட்டி பிடிக்கிற போது ஏமா கட்டி பிடிக்கிறேன்னு கேளு போய். ஏமா அண்ணன் மேல கை வச்சு பேசுற அப்படின்னு கேளு. ஃபர்ஸ்ட் உன் பொண்ணுங்களை உன் பொண்ணு பொண்டாட்டி உன் புள்ளை உங்க அம்மாவை ஃபர்ஸ்ட் இது பேசு, அப்புறமேல அழகா பத்தி பேசுவ. எதுவுமே தெரியாத நீ எல்லாம் என்ன கட்சியில இருக்கிற, என்ன புடுங்கிறதுக்கு இருக்கிற கட்சியில சொல்லு பாக்கலாம். அவரு செஞ்சது கால் தூசி நீ செஞ்சிருப்பியாடா? எதுவுமே செஞ்சது இல்ல. ஆனா பேசுறது மட்டும் பேசுறீங்க நல்லா. பெண்களை ஃபர்ஸ்ட் பின்னாடி வந்தா என்ன வன்முறை எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு அதை மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. எதுவுமே ஒரு கட்சியில ஒரு பதவியில இருந்துகிட்டு அவரை பத்தி பேச உனக்கு யோகிதே கிடையாது. அவரு இந்த கட்சி மூலியமாலாம் எதுவுமே செய்ய கிடையாது. அவர் சொந்த பணத்திலயும் அவரோட இதுலயும் நம்ம மக்களுக்கு நல்லா இருக்கட்டும், நம்ம அக்கா தங்கச்சிங்க, நம்ம அம்மா மாருங்க, நம்ம எல்லாருமே பசங்க படிக்கிட்டு கொண்டுட்டு எல்லாமே நல்லா இருக்குன்னு பாக்குறாங்க தவிர, அவர் நினைக்கிறாரே தவிர அதை விட்டுட்டு நீங்க வந்து அக்கா தங்கச்சி மேல வந்து உள்ளுட்டோம் அப்படின்னு அவர் எதுவுமே நினைச்சது கிடையாது. உன்ன மாதிரி தப்பா நினைச்சது இந்த நாட்டுல வாழ்ற தகுதியே உனக்கு கிடையாது. நீ எப்படி அந்த வார்த்தையை பேசுவ? தகுதி இல்லாதவங்க எப்படி பேசலாம் அந்த பயிற்சி சொல்லு பாக்கலாம். தகுதினா என்னன்னு தெரியுமா? அக்கா தங்கச்சினா என்னன்னு தெரியுமா? அப்ப நீ அக்கா தங்கச்சியோட பிறக்கலையாடா? பிறந்திருந்தா அப்படி கேட்டிருக்க மாட்டல. நீ பிறக்காதனாலதான் அப்படி கேக்குற. பெண்களை கொண்டு போய் அம்மாவே கொண்டு போய் விடுறாங்கன்னா எப்படி போய் பேசுவாங்க? எங்க வீட்டு பசங்க எங்க வீட்டு பிள்ளையாட நாங்க நினைக்கிறோமே தவிர உன்ன மாதிரி எல்லாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. எங்க வீட்டிலேயே எங்க ஹஸ்பண்ட் இருக்கிறாங்க, எங்க அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, எல்லாருமே கூட பிறந்தவங்க இருக்கிறாங்க. நாங்க அது போலதான் நினைக்கிறோம் எங்க விஜய் அண்ணாவை. விஜய் அண்ணாவை பொறுத்த வரைக்கும் அவரு எங்களுக்கு அண்ணன், நாங்க அவங்களுக்கு தங்கச்சி.
அந்த இதுலதான் நாங்க அவர்கிட்ட பழகுறோமா தவிர உன்ன மாதிரி பாக்குறவங்களெல்லாம் போய் கட்டி பிடிக்கிறது நாங்க என்ன பொம்பளைங்கன்னா அவ்வளவு இதை சீப்பா போயிடல. உன் வீட்டு பொம்பளைங்க அப்படி பண்ணிருப்பாங்க, அதால தான் நீ அப்படி பேசுற. இல்ல உங்க அம்மா உன்னை அப்படி பண்ணி போய் பெத்தாங்களோ என்ன எங்களுக்கு தெரியாது. அப்படி பெக்கவும் தான் இப்படி பேசுவீங்களே தவிர பெக்காதவங்க எவனும் அப்படி பேச மாட்டீங்க. எங்களுக்கு அவரே எங்க அண்ணன் thalapathy, எங்களோட உயிர் அவரு. அவங்களுக்கோசம் நாங்க என்ன வேணா பண்ணுவோம். எங்களை யாரையும் ஒண்ணும் பண்ண முடியாது. எங்களை பொம்பளைங்களை பத்தி பேச உனக்கு தகுதி இல்லை. நீ அவரை நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும். அவர்கிட்ட நீ மன்னிப்பு கேட்கற வரைக்கும் நாங்க விட மாட்டோம். போராட்டம் பண்ணுவோம், மக்களுங்க போராட்டம் பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுவோம். நீ மன்னிப்பு கேட்டே.
அமைதியா தான் இருக்கணும் அப்படின்ட்டு தான் பேசியிருக்காரு எங்க அண்ணன். அதனால நாங்க அமைதியா தான் எல்லாமே கடைபிடிக்கிறோம். அதை விட்டு அவர் அமைதியா இருக்கிறாரு அமைதியா இருக்கிறாரு, நம்ம எதை வேணாலும் பேசலாம்னு நினைக்காதீங்க. நாங்க நீங்க பேச ஆரம்பிச்சீங்க, நாங்க செயல்ல கட்டி போயினே இருப்போம்.
ஏ velmurugan நாய, எங்கள் அண்ணன் தளபதியை பற்றி பேசுறதுக்கு நீ யார்ரா? புறம்போக்கு நாதாரி. படிப்புக்கோசம் ஹெல்ப் பண்ணால் அது உங்களுக்கு குத்தமாடா? எவன்டா பண்ணுறீங்க படிப்புக்கோசம்? அங்கே அதை கட்டலாமா, இங்கே இதை கட்டலாமா, அங்கே அதை திறக்கலாமா தாண்டா போகிறீங்க. எச்ச சோறு நாய்ங்களா, புறம்போக்கு நாய்ங்களா. ஒரு சின்ன சின்ன குழந்தைங்க மேலே இப்போ சால்வை போத்துறது கூட உங்களுக்கு குத்தம், கை போடுறது குத்தம்னா நீ உன் அக்கா தங்கச்சி மேலே போட மாட்டே, உன் பொண்ணு மேலே போட மாட்டாடா? அறிவில்லடா உனக்கு, புறம்போக்கு நாய. எங்கடா இருக்கிற நீ? உன் வீடு தேடி வந்து அடிப்போம்டா நாங்கள் எல்லாரும். tvk கட்சி மொத்தமும் உன்னை தேடி வந்து அடிப்போம்டா புறம்போக்கு.
சின்ன வயசுல எல்லாம் நம்மளோட பெத்தவங்க வந்து நீ நல்ல மார்க் எடுத்தேன்னு சொன்னா உனக்கு ஹோட்டல் கூட்டு போவேன், உனக்கு ப்ரைஸ் வாங்கி தருவேன், இப்படிலாம் நம்ம பேசி நம்மளை மோட்டிவேட் பண்ணியிருப்பாங்க. ஆனா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல பிள்ளைங்களை வந்து நாங்க நிறைய மார்க் எடுக்க வைக்கிறதுக்கு நீ நல்ல மார்க் எடுத்தேன்னு சொன்னா thalapathy கிட்ட போய் அடுத்த வருஷம் நீயும் வந்து ப்ரைஸ் வாங்கலாம், இந்த மாதிரி சர்டிபிகேட் தருவாங்க, கிட்ட நின்று போட்டோ எடுக்கலாம் இப்படின்னு சொல்லி நாங்க மோட்டிவேட் பண்ணி பிள்ளைங்களை படிக்க வைக்கிற ஸ்டேஜுக்கு நம்ம வந்தாச்சு. ஆனா கல்வியோட 1% முக்கியத்துவம் தெரியாத ஒரு அரசியல்வாதி வாயிலிருந்து இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான வார்த்தைகளை கேட்கறதுக்கு ஒரு கல்லூரி பேராசிரியையா எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஒரு 4 குழந்தைங்களை பெத்த அம்மாவா எனக்கு இது ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது. நான் இது ரொம்ப வன்மையா கண்டிக்கிறேன்.
எப்படிடா சொல்லுவ? நீ எந்த நாட்டுலடா பிறந்த? நீ ஒரு குழந்தைய போய் இப்படி பண்றாருன்னு சொல்லிக்கிறடா. எந்த குழந்தையடா பண்ணாரு? பெண்களுக்காக அவர் முதல்ல இடத்த கொடுத்தவருடா. அவரு சிங்க பெண்ணுன்னு கொடுத்தவருடா, பட்டமே கொடுத்தவருடா. நீ எங்கடா இருக்கிற சொல்லுடா. இப்ப நாங்க வரோம், உன்னை நாங்க வந்து என்ன பண்றோன்னு பாருடா. எப்படிடா சொல்லுவ? அவர் அரசியல்ல வரான்ட்டு இல்லாதத பொல்லாத்தைய சொல்லி அவர் பேரை அசிங்கப்படுத்துறியடா. எங்க கையில கெச்சனை உன்னை கிழிச்சு ஏத்துருவான்டா நாங்க. சும்மா இருடா, நீ எங்கேயோ இருக்கிறன்னுட்டுன்னு எதையோ போட்டு போட்டாடா அவரை இது பண்ற, அவர் பேரை கெடுக்கிறடா. நீ உன்னால முடிஞ்சா அவருக்கு நேருக்கு நேரா நின்னு பேசுறா. நீ எப்படி சொல்லிக்கிறான் பாரு இவன். இவன் மட்டும் எங்க கையில கெடுக்கிட்டான். அவர் சொல்றதுக்கு எப்படி உனக்கு தகுதிக்குது? வாய் எப்படிடா வந்தது உனக்கு? நீ வாடா ஒரு நிமிஷம், நீ எங்க இருக்கிறன்னு சொல்லுடா நீ.
velmurugan, வேல்முருகா, அறிவு இருக்குதா இல்லையா? சோறு தூண்டியா இல்லையா? ஒரு நல்லது செய்யற மனுஷனையே கெடுக்க வரியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? உன் குடும்பம் வாழுமா? ஆ சொல்லு. இதெல்லாம் என்னடாப்பா நீ இவ்வளவு பேசி வச்சிருக்கிற அந்த அண்ணனை பத்தி ஒரு தளபதியை பார்த்து கேட்கற கேள்வியாடா இது? உங்க வீட்டெல்லாம் அக்கா தங்கச்சிங்க இல்லையா? சொல்லு. உங்க அண்ணன் தம்பிங்களுக்கெல்லாம் இந்த பழக்கம் இருக்கோதான் நீ இன்னொருத்தவங்க மேல அந்த பட்டத்தை கட்டுறியா? ஆ, நீலாம் எப்படிடா ஒரு உலகத்துல நீ வாழாத அளவுக்கு ஆயிருந்தா பாவி. அந்த மாதிரி வார்த்தைகளை பேசுறிய, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? ஏன்டா டேய் வேல்முருகா, கடவுள் பேரை வச்சுன்னு இந்த பாவத்தை சுமக்கிற ஒருத்தர் மேல ஒருத்தர் பழி போடுறியே, நீ எல்லாம் என்ன கெதிக்கு ஆவுவ சொல்றா டே நன்றி கெட்ட நாயே. இன்னும் கட்சியில வரக்கிறாரா இவர் கட்சியில, இவர் கட்சிக்கு இவரே சோறு துண்ண முடியல, இவனே சோறு இல்லாத நாய், இவன் இன்னும் ஒரு கட்சியில வைக்கிறானா? இவரை பத்தி பேசுறதுக்கு என்னடா தகுதிக்குது டேய்?